Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 6 எபிசோட் 5 தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக ஒழுங்காக வீடியோ போடல, எனக்கே நல்லா தெரியும். ஏன் போடல அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, கோல்டு காஃபு ஃபீவர் தான். எனக்கு கோல்டு காஃபுன்னு சொல்கிறத விட வீட்டில் எல்லாருக்குமே வந்துருச்சு. ஸோ அதனால தான் வீடியோ அப்படிங்கிறத போட முடியலங்க. நீங்களும் தயவு செஞ்சு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கோல்டு பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுதாமே, நிறைய பேருக்கு கோல்டு காஃபுன்னு சொல்கிறாங்க. நைட்டு தூங்க முடியாமல் இரும்பிக்கிட்டே இருக்காங்க. நேரில் பார்க்கும்போது தான் தெரியுது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. சரி, பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கோன்னா, நம்ம ஹீரோ இருக்கக்கூடிய அதே இடத்துக்கு அவனோட எதிரியும் வந்து சேர்ந்திருப்பான். அவனுடைய ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த இடத்த பார்த்தாலே ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. இவனுமே சுற்றி சுற்றி பார்க்குறான். இவனுக்கும் தெரிஞ்சிச்சு, ரைட்டு இங்கே ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. அப்போ உள்ளுக்குள்ளே யாரோ இருக்காங்க, போங்கடா உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு ஒரு சில பேரை அனுப்புறாங்க. இவனுங்க உள்ளுக்குள்ளே போனது தான் திடீர்னு பார்த்தா எல்லாரும் வெளியில எகிரி வந்து விழுவானுங்களா. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஷாவியான் உள்ளுக்குள்ள நடந்து வருது. ஷாவியானை பார்த்தோன்னே இவன் என்ன சொல்றான், நீயா, நீ லிந்தாங் ஃபாலோவர்ல, உன் விதியை பத்தியா எப்படி வந்து சிக்கியிருக்க, அப்ப அந்த பையன் லிந்தாங் உள்ளுக்குள்ள தானே இருக்கான், போய் அவனை முடிச்சு விடுங்கடா அப்படிங்கிறாப்புல. ஆனா இவனுடைய ஆட்களால ஷாவியானை எதுவுமே பண்ண முடியலங்க. ஏன்னா ஷாவியான் ரொம்ப ஸ்ட்ராங்ல. இருந்தாலும் இவன் அதுக்கெல்லாம் அசர்ற மாதிரி தெரியல. இவன் என்ன பண்றான், இப்ப களத்துல இறங்கி சண்டை போட ஆரம்பிக்கிறான். இவன் லிந்தாங்கே வந்து டஃப் கொடுக்குற ஒரு ஆள். ஸோ நம்ம ஷாவியானால சமாளிக்க முடியுமா? இருந்தாலும் ஷாவியானுக்கு என்னன்னா யாரையுமே உள்ளுக்குள்ள போக நான் அலோவ் பண்ண மாட்டேன். அவன் செம்ம அடி அடிக்கிறாங்க. அவன் அடியை வந்து ஷாவியானால சுத்தமாக தாக்கு பிடிக்கவே முடியல. அவன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கான். அவன் என்ன சொல்றான், இங்கே பாரு, நீ வந்து என்னோட மேட்ச் கிடையாது, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்ததுன்னா இங்கேருந்து விலகி போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நான் விட்டுட்டு போற ஆளா ஷாவியான், அப்பெல்லாம் போகாது, உள்ளுக்குள்ள பிரதர் இருக்கான், ப்ரொடெக்ட் பண்ணியே ஆகணும், யாரையுமே உள்ள அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றாப்ல. ஸோ இங்கே சண்டை நடக்குது. அங்கே உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா லிந்தாங் என்ன பண்றான், அந்த எசன்ஸ் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அது பிரச்சனை கிடையாது. அந்த ஒரு மனுஷன் என்ன சொல்றாப்ல, இந்த டெக்னிக்கோட எசன்ஸ் உனக்கு புரியணும் அப்படின்னா இந்த கடைசி அட்டாக்கை நீ தாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறாப்புல. டேய், இன்னொரு அட்டாக் வேற இருக்கா? அடிச்ச அடியில லிந்தாங்கால சுத்தமா தாக்கு பிடிக்க முடியலங்க. ஷாவ்தேவ் வேகமா போயிட்டு இவனை சப்போர்ட் பண்ணுது. மனசை விட்டுறாதரா, நான் இங்கே தான் இருக்கேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவனை தேத்தி ஒரு வழியா கொண்டு வருது அவனை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷாவ்தேவ் இல்லைன்னா லிந்தாங் இல்லை. வெளியில சண்டை வெறித்தனமா போய்கிட்டு இருக்குங்க. வெறித்தனம் அப்படின்னு சொன்னா ரெண்டு பக்கமும் அடிக்கல, ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் தடுத்துக்கிட்டு இருக்கான். ஷாவியானால சுத்தமா முடியல, ரத்தம்லாம் வாயிலேருந்து கொட்டிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் அவன் விடுற மாதிரி தெரியல. ஷாவியானம் பார்த்தீங்கன்னா நான் உள்ளுக்குள்ள விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க தடுக்குது. அவனுக்கு எவ்வளோ காண்டாகும், சும்மா விடுவானா என்ன? செம்ம அடி அடிக்கிறான். அவனோட கத்தியை வச்சு கிழி கிழின்னு கிழிக்கிறான், ரத்தம்லாம் ஊத்துது. கடைசியா ஒரு பயங்கரமான டெக்னிக் அப்படிங்கிறத பயன்படுத்தி கொத்து பரோட்டாவே போட்டான் தான் சொல்லணும். ஷாவியான் அப்படியே ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்துருச்சு. வாங்கடா உள்ளுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை கூப்பிட்டு போறான். ஆனாலும் ஷாவியான் மறுபடியும் ஏஞ்சி நிக்குதுங்க. அது என்ன சொல்லுது, யாரையும் உள்ளுக்குள்ள விட மாட்டேன்டா அப்படிங்குது. இவன் பாக்குறான், நீ இன்னும் சாகலையா, உன்னை இப்போ கொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வேகமா வரான். அந்த சமயத்துல நம்ம லிந்தாங் உள்ளுக்குள்ள வந்துருவானா. அவனோட ஈட்டி செம்ம ஸ்பீடா வருதுங்க.
வந்து வச்சு அடிக்கிறான் பாருங்க, சரியான அடி. அப்புறம் ஷாவியான் பக்கம் திரும்பி பார்க்கறான். டேய் என்னடா உனக்கு இப்படி இருக்க அப்படின்னு கேட்டா, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் வந்து மைனர் இன்ஜுரிஸ் தான் அப்படின்னு சொல்லுது. ஆனா அது உடம்புல இருக்க காயத்தை பார்த்துட்டு இவனுக்கு சரியான கோவங்க. இவன் இந்த மாதிரிலாம் கோவப்பட்டு நம்ம இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டோம். ஆப்பனண்ட்டை போட்டு செம்ம பொல பொழக்கிறான். ஆப்பனண்ட் எல்லாம் அதிர்ந்து போறான். என்னடா இவன் திடீர்னு ஸ்ட்ராங் ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறானுங்க. அவனால வந்து எதிர்த்து கூட அடிக்க முடியல, அந்த அளவுக்கு வெளுத்து வாங்குறான் இவன். இவங்க போடுற சண்டையை மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பயன்னு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ இவன் ஏதோ ஒரு டெக்னிக் பயன்படுத்துறான். ஆனா அந்த டெக்னிக் லிந்தாங்க சுத்தமா பாதிக்கலைங்க. பின்னாடி போயிட்டு செம்ம அடி அடிக்கிறான். அடிச்சது மட்டும் இல்லாம அந்த தண்டர் சீல் இருக்கும்ல, அதை வச்சு வேற திரும்ப அடிக்கிறான். ஆப்போனண்ட் ஆல்மோஸ்ட் டிஃபீட்டட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இதோட இவங்க நிப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. இவன் அடுத்து என்ன பண்றான், அவனோட கத்தியில இவனோட பிளட்டை பயன்படுத்தி ஒரு ஸ்லாஷ் டெக்னிக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஒரு பெரிய அவதார் மாதிரி கிரியேட் ஆகுது. ஏதோ பயங்கரமான ஸ்ட்ராங்கஸ்ட் டெக்னிக்கா. ஆனா லிந்தாங் என்ன பண்றான், நீனா எனக்கு இணையே கிடையாதுடான்னு சொல்லிட்டு ஈட்டியை வச்சு அடிக்கிறாங்க. அடிச்ச அடியில அந்த அவதார் காணாம போயிடுச்சு. இது எப்படா சாத்தியம் அப்படின்னு பாக்குறான் அவன். இருந்தாலும் அவன் விடல, அடுத்த டெக்னிக் பயன்படுத்துறான். இதுல ரெண்டு அவதார் அப்படிங்கிறது உருவாகுது. ஆனா லிந்தாங் மறுபடியும் என்ன பண்றான்னா கிரியேஷன் மார்ஷல் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறத பயன்படுத்துறான். இந்த ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தும் போது ஆப்போனட்டோட மொத்த டெக்னிக்கும் காலியா போச்சு. அவனுக்கும் சரியான அடி விழுந்துருச்சு. ஆனா இதோட லிந்தாங் நிறுத்தல. அடுத்து என்ன பண்றான், ஆப்போனண்ட்டை அந்த இடத்துல கொன்னே போட்டுட்டாங்க. ஷாவியானை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துல போனா அது என்ன கேக்குது, உள்ளுக்குள்ள பயங்கரமான டெக்னிக் அடிச்சிருக்கு போல தெரியுது அப்படின்னு கேக்குது. இவனா சொல்றான், இதெல்லாம் பேசுறதுக்கு இப்ப டைம் கிடையாது அப்படிங்கிறான். அந்த சமயத்துல ஷாவுதேவ் அங்க வந்தது. அது வந்தோன்னு என்ன சொல்லுது, அட முட்டாள் புலியே, உன்னோட ஸ்கின் மட்டும் டஃபா இல்லைன்னு வச்சுக்கோ, நீ எப்பயோ செத்து போயிருப்ப. சரி பரவாயில்ல, ஏதோ நல்லதுதான் பண்ணேன்னு சொல்லிட்டு இவனை ஹீல் பண்ணலான்னு ட்ரை பண்றாங்க. அது என்ன பண்ணுதுன்னா லிந்தாங் கையில இருக்கக்கூடிய அந்த பேக்கை வாங்கிக்குதுங்க. ஊனானா பேக்கை வாங்கிக்குது. அவன் 1 ரூபா சம்பாதிச்சா இது 100 ரூபாய் செலவு வைக்குது. சரின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து அதை ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில இன்னொரு கும்பல் வந்ததுல்ல, அதுல ஒரு பொண்ணு இருந்தா பாத்தீங்களா, அவளுக்கு ஒரு நல்ல ஒரு கிரியேஷன் டெக்னிக் கிடைச்சிருக்கு போல தெரியுது. அவ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. அந்த சமயத்துல அவளோட மேஜிக்கல் கீ இருக்கு இல்லையா, அது வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது. என்னடா இது அப்படின்னு பாக்குறாங்க. இன்னொரு கும்பல் பறந்து போய்கிட்டு இருக்கு. அவங்களோட கீயுமே பாத்தீங்கன்னா திடீர்னு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. அவங்களுக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறது புரியல. இங்க நம்ம ஆட்கள் பாத்தீங்கன்னா ஷாவியானை ஹீல் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஷாவியானுக்கு சந்தோஷம், பா மறுபடியும் நான் பழைய நிலைக்கு வந்துட்டேன் அப்படிங்குது. ஷாவியா திட்ட ஆரம்பிக்குது, இந்த பாரு இதெல்லாம் வந்து டெம்பரரி மெத்தட் தான், அடுத்த வாட்டி பிரச்சனைனா இந்த மாதிரிலாம் நடந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு திட்டுது. அதுவும் ஓகே ஓகேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த கீயுமே ரியாக்ட் ஆக ஆரம்பிக்குதுங்க. இந்த கீ மட்டும் இல்ல, பக்கத்துல இன்னொருத்தன் செத்து போனான்ல, அவன் கையிலயும் ஒரு கீ இருக்கு, அதுவுமே ரியாக்ட் ஆகுது. ஷாவுதேவ் என்ன சொல்லுதுன்னா, உண்மையாவே அந்த சீக்ரெட் லேண்ட் அப்படிங்கிறது இனிமேல் தான் ஓப்பன் ஆக போகுது, நம்ம வா வெளியில போய் பார்ப்போம், கீ எடுத்துட்டு வந்துரு அப்படிங்குது. ஸோ இவன் கைக்கு இப்போ 2 கீ வந்துடுச்சு. இப்போ இங்கே ஒரு மிஸ்டீரியஸ் பர்சனை காட்டுறாங்க. நான் கூட இது நம்ம ஹீரோட தங்கச்சின்னு நினைச்சேங்க. நல்லா பாருங்க, இந்த முகரக்கட்டை உங்களுக்கு ஞாபகம் இல்லை? ஸோ இந்த ஒரு வெளிச்சத்தை ஃபாலோ பண்ணியே நிறைய கும்பல் இங்கே வந்துட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ 2 கும்பல் இங்கே தான் இருக்கு. இவங்களுக்கு என்னன்னா, என்னடா இந்த ஒரு மிஸ்டீரியஸ் லேண்ட் அப்படிங்கிறது நமக்கு நிறைய சர்ப்ரைஸை கொடுத்துக்கிட்டே இருக்கு, இந்த கேட்டுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த கேட்ல இருந்து பயங்கரமான ஆறா வெளியில வருதான். ஜாக்கிரதையா இருக்கணும்டா, உள்ளுக்குள்ள போய் பீஸ்ட் கீஸ்ட் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோ, வச்சு செஞ்சிடும் நம்மளன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இருந்தாலும் இது எப்படி ஓப்பன் பண்றது அப்படிங்கிறது தெரியல. அதான் இவன் அந்த பொண்ணை கேட்குறான், உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டா அவன் என்ன சொல்றா, எனக்குமே ஐடியா இல்லை, எனக்கு தெரிஞ்ச இந்த கீ தான் நம்மளை இங்கே கொண்டு வந்தது, ஸோ இந்த கீ தான் வந்து இதை ஓப்பன் பண்ணுறதுக்கான கருவியா இருக்கும் அப்படிங்கிறா. சரி அதெல்லாம் ஓகே, என்னோட கீயை நான் பயன்படுத்தி பார்த்தனே, அது சுத்தமாக வேலையே செய்யலையே அப்படிங்கிறான். அவன் என்ன சொல்றானா, மேபி 4 கீயும் ஒன்றா சேர்ந்தாதான் எஃபெக்ட் வரும் போல தெரியுதே அப்படிங்கிறா. இப்போ 4ல 2 பேர் தான் வந்திருக்காங்க, மீதி 2 பேர் வரணும்ல. இவனும் பார்க்கறான், என்னடா இன்னும் 2 பேர் ஆளை காணுமே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கும் பொழுது யாரோ வராங்க யாரோ வராங்க அப்படிங்கிறானுங்க. யாரா வராங்க அப்படின்னு பார்த்தா நம்ம லிந்தாங் தான் வந்து அங்கே இறங்குறான். லிந்தாங்க பார்த்த உடனே இவங்களுக்கு தெரியுது இவனோட ஆரா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படிங்கிறத ஃபீல் பண்ண முடியுது. இப்போ அங்க இருக்கிறவங்கலாம் பாக்குறானுங்க, டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, எங்க சீனியரை கொன்னல உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு கத்துறானுங்க. இப்பதான் இவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது, எது அந்த பையன் அவனை கொன்னுட்டானா, டேய் இவன் அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ராங் இல்லையே எப்படா கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை போக ஆரம்பிக்குது. இப்போ இதெல்லாம் கூட பெரிய விஷயம் கிடையாதுங்க. என்னன்னா அந்த இடத்துல இவன் வந்த உடனே இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது. அப்போ இவங்களோட கீ எல்லாம் ரியாக்ட் ஆகுதுல்ல. அப்போ இந்த பொண்ணு பாக்குறா, அப்ப கரெக்ட் தான், கீ தான் வந்து இதுக்கான வழியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. ஆனா நம்ம ஹீரோ கிட்ட 2 கீ இருக்குல்ல, இதை பார்த்தோன்னா செம்ம கடுப்பாயிட்டானுங்க எல்லாரும். என் சீனியரோட கீயை ஒழுங்கு மரியாதை திரும்ப கூடுறா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் கத்துறான், உனக்கு என்னடா தகுதி இருக்கு அந்த கீயை வச்சுக்கிறதுக்கு, ஒழுங்கா திரும்ப கூடுறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறானுங்க. அந்த சமயத்துல ஒருத்தன் நடந்து வரான் முன்னாடி. அவன் என்ன கேட்கறான், நீ இன்னும் திருந்தலையா அப்படின்னு கேட்கறான். யாரா அப்படின்னு பார்த்தா நம்ம லில்லாங் தேன். ஏண்டா மத்தவங்களோட கீயெல்லாம் திருடிட்டு வர, இது நம்ம கிங்டம்கே வந்து பெரும் கெட்ட பேர்ரா அப்படிங்கிறான். இவர் ஏதோ நல்ல ஒரு மாதிரி போடா. லிந்தாங் என்ன சொல்றான்னா, அவன் என்கிட்ட சண்டை போட்டு தோத்து போனான், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த கீ அப்படிங்கிறது என்னோட ஸ்ட்ரென்த்தை வச்சு நானே எடுத்துட்டு வந்தது, நீ யாரா கேள்வி கேட்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க லில்லாங் தேன் என்ன பண்றான், அந்த கதையை அப்படியே மாத்தி போடுறான். டேய் அவன் எவ்வளவு ஸ்ட்ராங் தெரியுமா, உன்னால் எப்படி அவனை கொலை பண்ணிருக்க முடியும், நீ ஏதோ ஒரு கீழ்த்தனமான மெத்தட் அப்படிங்கிறத பயன்படுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏத்தி விட்டாங்க. இப்போ சுத்தி இருக்கவங்களாம் என்ன சொல்றான்னா, ஆமா ஆமா இவன் ரொம்ப மோசமானவன், கேவலமானவன், இவன் கையில இருக்க கீயை நம்ம எடுத்தே ஆகணும், இவனை விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சு போச்சு, ஏண்டா உனக்கு கீ வேணும், அதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறான். இருந்தாலுமே இவனுங்கெல்லாம் பிளான் பண்ணிட்டானுங்க, எப்படியாவது இவன் கையில இருக்க கீயை புடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு இருக்கால்ல, அவளுடைய குரூப்ல இருக்க ஒரு சில பேரை நம்ம ஆள் வந்து வச்சு செஞ்சுட்டான் போல தெரியுது. ஸோ அவளுமே வந்து கடுப்பாயிட்டா. மொத்தத்துல லின்னாங் பண்ண வேலையில இவனை எதிர்த்து எல்லாமே சண்டை போடலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டாங்க. மற்றவங்களாவது கீ கேட்கறாங்க பரவாயில்ல, ஒருத்தன் என்ன கேட்கறான்னா அந்த ரீஇன்கார்னேஷன் பில்லு இருக்கும்ல அதை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கறான். இந்த பொண்ணு என்ன சொல்றா, நார்மலா நான் வந்து இதெல்லாம் தலையிட மாட்டேன், ஆனா நீ ஆட்களை ஒரு சில பேர் கொன்றிருக்க, ஸோ அவங்களோட சீனியரா நான் கண்டிப்பா உங்ககிட்ட சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறா. நம்ம ஹீரோ பார்க்குறான், உங்களுக்கு கீ தானடா வேணும், தைரியம் இருந்தா வந்து எடுத்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு ரெடி ஆகுறாங்க. So 3 vs 2 tag team battle அப்படிங்கிறத ஆரம்பிக்க போது அது எங்கே போய் முடிஞ்சது அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.